Hi friends, Royal Fancy Erode லேருந்து நம்ம இன்றைக்கி அனுப்பக்கூடிய வளையல் பார்த்தீங்கன்னாக்க வந்து கொத்து வளையலில் வந்து ஒரு 8 டஜன் வளையல் பாருங்கள். நியூ மாடல் கொத்து வளையல்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே இந்த மாடல்லாம் காமிச்சிருந்தோம். பட்டை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய மாடல் இது. இதில் பார்த்தீங்கன்னா 8 டஜனு. இது பார்த்தீங்கன்னா சைஸு மிக்சிங்கு மாடல் மிக்சிங்கில் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா kalyanavalayal இந்த மாடல்லையும் கேட்டிருந்தாங்க. மொத்தம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 8 டஜனு, kalyanavalayal பார்த்தீங்கன்னா 2 டஜனு. இதில் பார்த்தீங்கன்னா சைஸு மிக்சிங்கு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் வந்து 2.6ல் வந்து பார்த்தீங்கன்னா 2 டஜனு. பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் ஸ்கை ப்ளூ கலர் 2 டஜனு. அப்புறம் இதில் சின்ன சைஸில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஸ்கை ப்ளூவில் 2, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீனில் 2. இது பாருங்கள் க்ரீன் கலரில் 2, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் 2, இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் 2. இந்த மாடலும் இந்த மாடலும் கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம எங்கே அனுப்ப போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நம்ம வந்து ஜார்க்கண்டுக்கு அனுப்ப போகிறோம், வட மாநிலத்துக்கு அனுப்ப போகிறோம். இதை வந்து நீங்கள் சும்மா வீடியோக்காக மும்பைக்கு அனுப்புகிறோம், டெல்லிக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கூட சொல்கிறேன்னு நினைப்பீங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இதை கொரியர் பண்ணிவிட்டு அதோட ப்ரூஃபை கூட உங்களுக்கு இதில் வந்து மேலே ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்து அனுப்பியிருக்கேன் பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு நம்ம வந்து சும்மா இதை வீடியோக்காக நம்ம எங்கே அனுப்புகிறோம் இங்கே அனுப்புறோம்னு சொல்லிட்டு கிடையாது. உண்மையிலே நம்ம எங்கே அனுப்புகிறோமோ அதோட வீடியோ தான் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அதுக்காக தான் இந்த ப்ரூஃப் நம்ம வந்து இதில் மென்ஷன் பண்ணுறோம் பாருங்கள். நான் வலையில் ஆர்டர் பண்ணுறவங்க வந்து நம்பிக்கையாக வந்து வலையில் ஆர்டர் பண்ணுறவங்க ஏதோ வலையில் நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம் அவங்க வலையை அனுப்புவாங்க அனுப்புவாங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பயம் வந்துடக்கூடாது. அதுக்காக வந்து நம்ம வலையில் அனுப்புகிறோம் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியணும் அப்படிங்கிறது இந்த கொரியரோட ப்ரூஃபில் அனுப்புகிறோம். நம்ம அனுப்புறதை பார்த்தீங்கன்னா இந்தியா போஸ்ட்டில் இதை அனுப்பியிருக்கோம் ஜார்க்கண்டுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு 4 டேஸ்லேருந்து 5 டேஸ்க்குள்ள உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு நமக்கு வந்து வளையல் பார்த்தீங்கன்னா கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மாடல் காமிச்சிருக்கோம். இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா பெரிய பட்டை உள்ள மாடல் இது. இது பாருங்கள் பெரிய பட்டை இருக்கக்கூடிய மாடல் இது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் இது. மொத்தம் அவங்க கேட்ட கலருக்கு பார்த்தீங்கன்னா 3 கலர் கேட்டிருந்தாங்க. இந்த கலரு, இந்த கலரு, ரெட் கலரு, இந்த 3 கலரும் கேட்டிருந்தாங்க. சைஸ் மட்டும் மிக்சிங்கில் கேட்டாங்க. நம்ம வந்து இந்த சைஸை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த பாக்ஸில் போட்டு வளையல் பாக்ஸில் போட்டு நம்ம நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிடுவோம். பாருங்கள் இதுக்கு மேலே பபுள் ராப் கவர்லாம் போட்டுட்டு வந்து நம்ம நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிடுவோம். உங்களுக்கு லோக்கலாக இருந்தால் கூட ஒரு நாள்லேயே டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு வந்து இது அவங்கள்ட்ட 10 டஜனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கொரியர் சார்ஜ் சேர்த்து தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம 12 டஜன் வாங்கினா மட்டும் தான் ஃப்ரீ டெலிவரி பண்ணுவோம். அதனால வந்து நம்ம வந்து 8 டஜனுக்கு வந்து வளையல் சார்ஜ் இல்லாமல் வந்து கொரியர் சார்ஜ் நம்ம சேர்த்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி மிக்சிங்கில் வளையல் ஆர்டர் வேணும், இந்த மாதிரி இந்த கலரில் ஒன்று, இந்த கலரில் ஒன்று, இல்லை சைஸ் மிக்சிங்கில் இது 3, இல்லை மாடல் வேறு வேறு கலந்து வேணாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எப்படி ஆர்டர் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு சிங்கிள் டஜன்லேருந்து மேக்ஸிமம் இந்த ஒரு டஜன் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணியா கூட உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அதை பற்றி ப்ராப்ளம் கிடையாது. ஒரு டஜன் நிறைய கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, இப்படி பண்ணினா தான் 10 டஜனுக்கு மேலே பண்ணால் தான் ஆர்டர் டெலிவரி கொடுப்பீங்களா, இல்லை 5 டஜனுக்கு மேலே பண்ணால் தான் டெலிவரி கொடுப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. நம்மள்ட்ட பொறுத்தளவு ஒரு டஜன் ஆர்டர் பண்ணிட்டீங்கனாலே பண்ணால் டெலிவரி சார்ஜ் பண்ணிடுவோம், டெலிவரி பண்ணிடுவோம். ஆனால் ஒரு டஜனுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். இப்போ 10 டஜன் 12 டஜன், அந்த 12 டஜன் வாங்கும்போது மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
உங்களுக்கு வந்து நம்மள்ட்ட வந்து kothuvalayal வந்து மாடல் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இருக்குது. நம்ம ஏற்கனவே kothuvalayal பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். kothuvalayal பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடல் 5 மாடல் காமிச்சிருக்கேன் நான். இதில் பேட்டர்ன் மாறி மாறி வரும். இதில் பார்த்தீங்கன்னா 2.12 வரைக்குமே ரேர் சைஸு நம்மள்ட்ட இருக்குது. இந்த kothuvalayal பார்த்தீங்கன்னா 2.12 பெரிய சைஸான வளையல நம்மள்ட்ட இதில் இருக்குது. உங்களுக்கு valaikappubangles பார்த்தீங்கன்னா 2.12 வரைக்கும் சைஸஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஃபினிஷிங் நல்லா ஃபினிஷ் சூப்பரான ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு பேட்டர்னும் பெரிய பெரிய பேட்டர்ன் வரும் உங்களுக்கு. இதில் சின்ன பேட்டர்ன் உள்ள மாதிரி இருக்குது, பெரிய பேட்டர்ன். இது வந்து பெரிய பேட்டர்ன், சின்ன பேட்டர்ன் அதுவும் நம்ம அந்த வீடியோவில் நம்ம எல்லாமே காமிச்சிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு டஜன்லேருந்து ஒரு பாக்ஸோ 2 பாக்ஸோ 3 பாக்ஸோ எவ்வளோ வேணாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.